அனைத்து நண்பர்களுக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Malli. Malli சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுலாம் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வெண்பா குட்டியை பிடிக்குமா, இல்லை மல்லியை பிடிக்குமா, இல்லை விஜயை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு மல்லியை பிடிக்குன்னா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளோட மல்லிக்கும் விஜய்க்கும் டைவர்ஸ் பிரச்சனை ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. ஆனால் நம்மளோட மல்லி வந்து டைவர்ஸ் பத்திரத்தில் கையெழுத்து போட மாட்டேன்ட்டாங்க. அந்த பக்கம் நம்மளோட விஜயும் அவங்க ராஜி அவங்க அக்கா கிட்ட கையெழுத்து போட முடியாதுக்கா, இப்போதைக்கு என்னை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இதை பார்த்து வயிறு எரிஞ்ச ரஞ்சிதா, பாத்தியா ராஜிமா எப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம ராஜேஸ்வரி, அதாவது விஜயோட அக்கா, மல்லிக்கிட்ட நான் எப்படி கையெழுத்து வாங்குறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு போதும் பொண்ணு கூட நம்ம அதாவது கௌதமி அம்மாவும் கூட சேர்ந்துட்டு ஜால்ரா தட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்மளோட மல்லி ஒரே பிடிவாதமாக, நான் ஒன்றும் கையெழுத்து போடணும்னு அவசியம் கிடையாது, நான் ஒன்றும் விஜய்க்கு வந்து கான்ட்ராக்டில் வரல, இப்போ நான் உரிமையோடு சொல்லுவேன், நான் உன்னோட விஜயோட மனைவின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இப்படி இருந்தாலே நம்மளோட நளினி அம்மாவும் அந்த ராஜேஸ்வரியும் இவங்க பண்ணக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனை அவங்களுக்கு பெரிய விரிசலை உருவாக்கிட்டு இருக்குது. இது இப்படியே போயிட்டு இருந்தால் அவங்க பிரிவாங்களா இல்லை சேருவாங்களான்னு தெரியலைங்க. நம்மளோட வெண்பா குட்டி குட்டி குட்டியாக குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு ஸ்கூலில் லீவ் போடுறதுக்காக அவங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணும்போது வெண்பா குட்டின்னு சொல்லிட்டு முத்தம் கொடுத்துட்டு I love you சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்மளோட மல்லி ஏற்றுக்கிட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.